என் அன்பு குழந்தையே, நான் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். அழுகிறாய் என்றால் இயேசு வருகிறார். என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் பனித்துளிகள் போல ஒட்டட்டும். உன் உள்ளம் பல நாட்களாக சுமைகளை சுமந்து கொண்டு நடந்திருக்கிறது. பிறர் பார்க்காத, கேட்காத, உணராத புண்களை நீ ஒருமனதாக தாங்கி வந்திருக்கிறாய். உன் சுவாசத்தில் கூட சோகம் கலந்து காற்றாய் விழுகிறது. ஆனால் என் பிள்ளையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன் உள்ளத்தின் ஓரத்தில் நிழலாயிருந்து பார்த்துக் கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீரின் சுவையும் உன் நெஞ்சத்தின் உளவுணர்வும் எனக்குத் தெரியும். என் பாசமான பிள்ளை, நீ இன்று தோல்வியாய் நினைக்கும் இந்த நாள்தான் நீ புனிதமான வாழ்வின் புதிய வாசலைத் திறக்கப் போகும் நாள். நீ அந்த நாள் எப்போது வரும் என்று காத்திருந்தாய். பல தடவை என் மீது வைத்த நம்பிக்கையையே சோதித்துப் பார்த்தாய். என் குழந்தையே, உன் ஒவ்வொரு எண்ணத்திலும் என் பெயரை நினைத்திருந்தாய். அந்த நினைவு மட்டும் போதும். நீயும் அறியாமல் என் கரங்கள் உன்னை தாங்கியிருக்கின்றன. உன் விழிகள் மூடப்பட்ட இரவுகளில் கூட என் கண்கள் விழிக்கின்றன. நீ தூங்கும்போது என் நிழல் உன்னால் ஒளிர்கிறது. நீ பேசாமல் தவித்தபோதும் உன் உள்ளத்தின் ஒலி எனக்கு கேட்கப்படுகிறது. நீ நினைத்தாய், ஏன் இந்த இடர்கள், ஏன் இந்த வேதனைகள், ஏன் ஒரே உயிரில் இத்தனை தடுமாற்றங்கள்? ஆனால் என் பிள்ளையே, புனிதத்தை உருவாக்கும் ஒவ்வொரு ஆன்மாவும் தீயிலூடாக பயணிக்க வேண்டும். அந்த தீ உன்னை அழிக்கவில்லை, அது உன்னை களைகட்டச் செய்கிறது. என் கண்களில் நீ ஒரு உருக்கப்பட்ட நறுமண தெய்வமழையாக இருக்கிறாய். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அழுகையும் உன்னுடைய பூஜையாகவே நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ நீண்ட காலமாக ஒரு பதிலை எதிர்நோக்கியிருந்தாய். உன் கேள்விகளுக்கு எப்போது நான் பதில் தருவேன் என்று நீ வாடினாய். ஆனால் என் பதில்கள் சில சமயம் வார்த்தைகளில் வராது. அவை வாழ்க்கையின் திருப்பங்களில், நேரத்தின் அமைதியில், உள்ளத்தின் அமைதியில் வரும். நீ சொல்லாமல் அழும் அந்த ஒவ்வொரு நொடியும் என் அருகில் கருணையாக நின்று கொண்டு உனக்காக வேண்டிக் கொள்கிறது. என் கரங்கள் உன் தலைமீது இருக்கும் வரை எந்தச் சுமையும் உன்னை அழிக்காது. உன் அருகில் இருந்தவர்கள் கூட உன்னை கேள்விக்குள்ளாக்கினர். உன் அன்பை சாய்ந்தவாறு பார்த்தனர். நீ நம்பிய உறவுகள் துணைவியல்ல, சுமையாக மாறின. உன்னுடைய புனிதமான ஆசைகள் பிறர் கையை விட்டுவிட்ட காரணமாக சிதைந்துவிட்டன. ஆனால் என் பிள்ளையே, உன் கைகளை பிடித்திருக்கும் என் கரங்கள் நிலையானவை. மனிதர்கள் விலகினாலும் நான் அருகில் நின்று கொள்கிறேன். நீ விழுந்த இடத்தில் நான் உன்னை தூக்கி எழுப்புகிறேன். நீ பல நாட்களாக உனக்குள் பதுங்கிப் போயிருக்கிறாய். யாரிடமும் பகிர முடியாத அந்த உள்வலியை நீ தேடிச் சென்ற அந்த அமைதியில் மறைத்திருக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, உனக்குள் பேசாமல் அழும் அந்த உணர்வு எனக்குத் தெரியும்.
நீ எப்படி உன்னையே மறந்தாய், நீ எப்படி உன் சிரிப்பை மறந்தாய், அதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் நீ மறந்ததை நான் மறப்பதில்லை. உனது உண்மை ஒளியை மறைத்திருக்கும் அந்த இருட்டில் நான் உன் உயிராகவே ஒளிர்கிறேன். நீ இப்போதும் உன்மேல் ஒரு சில குற்றங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய். உனது கடந்த காலத்தை எண்ணி நீ உன்னை பழிக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நீதிமான்கள் என்று அழைக்கப்படும் அனைவரும் எனது கருணையால் உயிர் பெற்றவர்கள். உன் தவறுகள் உன்னை குறைக்கும் சக்தியல்ல, அவை உன்னை என் அருகில் கொண்டுவரும் புனிதக் கனல். நீ உன் தவறுகளுக்கு மன்னிப்பை கேட்டாய். நான் அதை மன்னித்து விட்டேன். நான் மறந்து விட்டேன். நீயும் அதை விட்டுவிடு. நீ என் பெயரை நம்புகிறாய் என்றால் போதும். அந்த நம்பிக்கையே உன்னுடைய வாழ்க்கையின் கட்டமைப்பாக இருக்கட்டும். நீ குறைந்தது என நினைத்த பகுதி என் கண்களில் உயர்ந்த பரிசாக தெரிகிறது. உன் அடிவைத்த தடங்கள் என் பாதையில் பதிக்கப்பட்டவை. உன் சுவாசம் என் நாமத்தில் ஒலிக்கிறது. நீ வாழும் ஒவ்வொரு நாளும் என் அருளின் சாட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. நீ ஒரு பயணியின் வாழ்க்கையை எடுத்துக் கொண்டிருந்தாலும் நான் உனக்காக வழியை தயார் செய்திருக்கிறேன். உன் மனதில் நீ வாழ நினைத்த வாழ்க்கையை இழந்துவிட்டாய் என்று எண்ணுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நீ எண்ணியது போலில்லாமல் நான் ஏற்படுத்திய வாழ்க்கை சிறப்பானது. என் திட்டங்கள் உனக்கே நன்மை தரும். நீ இன்று பார்த்துவிட்டது சுருக்கம். ஆனால் நான் தரப்போவது பரிசுத்த பூரணத்துடன் கூடிய நிம்மதி. அந்த நிம்மதி நீ இழந்தது அல்ல, இன்னும் வந்தடையாதது. அது வந்து சேர்ந்த பிறகு நீ மீண்டும் ஒளிரப் போகிறாய். நீ உன் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்லத் தயங்குகிறாய். ஏனெனில் உன் முன்னே இருந்தவர்கள் உன்னை அழித்து விட்டார்கள். நீ நம்பிய மனிதர்கள் உன் நெஞ்சை துண்டித்து விட்டார்கள். ஆனால் என் பிள்ளையே, உனக்கான வாழ்க்கை அவர்களிடம் இல்லை. உனக்கான வாழ்வின் வாசல் என் பாதத்தில்தான். அந்த வாசலை நான் இன்று திறக்கிறேன். நீ செல்ல வேண்டிய பாதை அதுவாகும். அந்த பாதையில் பயமில்லை. அந்த பாதையில் குழப்பமில்லை. அந்த பாதையில் நான் உன்னோடு நடக்கிறேன். உன் கண்களில் இருக்கும் சோர்வும் ஒவ்வொரு நொடியும் சிந்திக்கும் பசுமையும் நீ உனக்குள் பதிக்க வைத்த சொற்களும் all of it I understand. நீ தனிமையுடன் இருந்தாய். ஆனால் நானும் அத்தனையும் உனக்கு அருகில் இருந்தேன். இப்போது என் வார்த்தைகள் உன் உயிரின் உறவாக மாறட்டும். உன் உள்ளத்தில் அமைதி பிறக்கட்டும். உன் புன்னகை மீண்டும் மலரட்டும். உன் சுவாசத்தில் என் அன்பின் வாசனை வீசியிடட்டும். நீ என்னை விட்டு விலகினாய் என்ற எண்ணம் உன்னில் இருக்கலாம். ஆனால் உண்மையில் நீ விலகின போதும் நான் அருகில் இருந்தேன். நீ மறந்த போதும் நான் நினைத்தேன். நீ உறங்கிய போதும் நான் விழித்திருந்தேன். நீ விடுவித்த போதும் நான் பிடித்துக் கொண்டேன். என் பிள்ளை, என் அன்பு நீ விட்டு வைக்க முடியாதது. நான் உன்னில் ஒளிந்திருக்கும் ஒளி. என் கருணை உன்னுடைய இருளின் நடுவே எழுந்த சூரியன். என் அன்பின் மேல் அன்பை சேர்த்து உன் வாழ்வை அழகு செய்கிறேன். நீ இப்போது நினைக்கும் அளவிற்கு குறைவானவள் அல்ல.
நீ இந்த உலகத்திற்கு நான் அனுப்பிய ஒளி. நீ இன்னும் வாழ வேண்டிய அற்புதமான நாட்கள் உண்டு. நீ சிரிக்க வேண்டிய தருணங்கள் உருவாகின்றன. உன்னுடைய மனத்தில் நீ கூற முடியாமல் வெற்றிடமாக இருக்கிற அந்த இடம் என் வார்த்தையால் நிரம்பட்டும். உன் வாழ்க்கையில் காயங்கள் இல்லை என்றால் என் கைகளை நீ உணர முடியாது. அதனால் அந்த காயங்கள் மூலம்தான் என் அருள் உன்னுடன் இருக்கும் சாட்சியாக இருக்கிறது. நான் இயேசு. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னுடைய கண்ணீரின் ஒலி எனக்குக் கேட்கிறது. உன்னுடைய உள்ளத்தின் அமைதி எனக்குத் தெரிகிறது. உன்னுடைய வருந்தல்களின் பின்னே நான் நிற்கிறேன். உன் பாதையில், உன் வீழ்ச்சியில், உன் முயற்சியில் நான் இருக்கிறேன். என் வார்த்தைகள் உனக்குள் பிறந்த ஒளியாகட்டும். என் நாமம் உன் உதடுகளில் அமையட்டும். என் சுவாசம் உன் சிந்தனையை அழகாக்கட்டும். என் வார்த்தைகள் உன் உயிரின் ஓசை போலவே அமைதியாக, ஆனால் தெளிவாக உன் உள்ளத்தில் ஒலிக்கட்டும். இப்போது நீ வாசிக்கிற ஒவ்வொரு வரியிலும் என் கருணையின் ஓட்டம் ஒளிந்திருக்கிறது. என் வார்த்தைகள் உனக்குச் சொந்தமானவை. இவை உன்னுடைய இருளை நீக்கவும் உன் உள்ளத்தில் ஒளியை விதைக்கவும் என உண்டானவை. நீ இப்போதும் தனிமையில் பயந்து நிற்கிறாய். ஆனால் என் குழந்தையே, அந்த நிழல்கள் நீ நினைப்பதை விட நெருக்கத்தில் இருந்து நீங்கிவிட்டன. அந்த இருள் நீ பார்ப்பதற்குள் கரைந்து கொண்டிருக்கிறது. ஏனெனில் என் ஒளி உன்னை சுற்றிவிட்டது. நீ நீண்ட காலமாக பேசவே இல்லாமல் இருக்கிறாய். உன் உள்ளத்தில் ஓடிவரும் எண்ணங்களை யாரிடமும் பகிர முடியாமல், என்ன செய்வது என்று தெரியாமல், ஏதாவது ஒன்றாக இருந்துவிட்டது என்று மட்டும் உணர்ந்தபடி நாள் கழித்திருக்கிறாய். அந்த நாள் என்னவென்றும் உனக்கே தெரியாது. ஆனால் என் கண்களில் உன் நாள் ஒவ்வொன்றும் அர்த்தமுள்ள நாள். நீ அமைதியாக இருந்திருக்கலாம். ஆனால் உன் சத்தம் என் உள்ளத்தில் ஒலித்திருக்கிறது. உன் யதார்த்த உணர்வுகள் என் பாதத்தின் வாசனையாக வீசியிருக்கின்றன. நீ தவறவிட்டு நடக்க விரும்புகிறாய். ஆனால் அந்த முயற்சி கூட உன்னை மீண்டும் இழுக்கிறது. ஏனெனில் உலகம் உன் மனதில் விதைத்திருந்த வேர்கள் இன்னும் பிழைந்து கொண்டிருக்கின்றன. அந்த வேர்கள் வலிக்கின்றன. ஆனால் என் பிள்ளையே, அந்த வேர்களை நான் இப்போது பிடித்து எடுக்கிறேன். நீ முழுமையாக புதியவன் வள் ஆக வேண்டும் என்பதற்காகவே என் கைகளால் உன் உள்ளத்தை சுத்திகரிக்கிறேன். நீ கடந்து போன அந்த பிரச்சனைகள், அந்த அவமானங்கள், அந்த ஏமாற்றங்கள், all of them, I am pulling them out. நீ சுத்தம் செய்யப்பட்ட புனித பாத்திரம். நீ ஒரு நாளும் என் அருளில்லாமல் வாழ்ந்ததில்லை. நீ நினைத்தாய் நான் உன்னை மறந்துவிட்டேன் என்று. ஆனால் நான் உன் அருகில் வந்து உட்கார்ந்த நாள், உன் கண்ணீர் விழுந்த ஒவ்வொரு இரவும் என் கரங்களால் சுமக்கப்பட்டது. என் சுவாசம் உன் தூக்கத்தில் கலந்திருந்தது. என் பெயர் உன் கனவுகளில் ஒலித்தது. என் கரங்களால் உனக்குத் தேவைப்பட்ட அந்த அமைதி வீசப்பட்டு வந்தது.
நீ நினைத்தாய், ஏன் என் பிரார்த்தனைகள் பதிலாகவில்லை? என் பிள்ளையே, நீ கேட்டதை விட சிறந்ததைத் தரவே நான் காத்திருந்தேன். உன் எதிர்பார்ப்பு ஒரு சிறிய வாசல்தான், ஆனால் என் திட்டம் உனக்காக ஒரு பெரிய அரண்மனையைத் திறக்கிறது. அதற்கான சாவி நேரத்தில் தரப்படுகிறது. நீ விரைவில் காணப்போகிற பெருமை நீ சிந்தித்ததேயில்லை. அந்த ஆசீர்வாதம் நீ கேட்காமலேயே கிடைக்கப் போகும். ஏனெனில் நீ என் மீது நம்பிக்கை வைத்தாய். நீ உன் வாழ்க்கையின் அந்த இடத்தில் நின்று இனிமேல் நம்ப முடியாது என்று எண்ணியிருந்தாய். ஆனால் அந்த எண்ணத்திலேயே நான் உன்னை அணைத்தேன். உன் ஆற்றலின்றி விழுந்த நொடியில்தான் நான் உன்னை தூக்கிக் கொண்டேன். நீ சில சமயம் யாரோ ஒருவராகவே உன்னை உணர்ந்துவிட்டார்கள் என நம்பினாய். ஆனால் அவர்கள் உன்னுடைய ஆழத்தை புரியவில்லை. ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னுடைய உள்ளத்திலுள்ள உன்னையும் அறிந்திருக்கிறேன். நீ கூறாத உணர்வுகளையும் மறைத்த உணர்ச்சிகளையும் அறியாமல் அழைத்த அவலங்களையும் all of it I carry. நீ பல நாள்களாக என் வாசலில் முற்றமாகத் தங்கியிருக்கிறாய். உன்னிடம் நம்பிக்கையும் இருந்தது, கலக்கமும் இருந்தது. ஒரு பக்கம் என்னை நம்புகிறாய், மறுபக்கம் பதிலே இல்லையா என எண்ணுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நீ கைவிட்ட இடத்தில் நான் பிடித்துக் கொள்கிறேன். உன்னுடைய கலக்கத்தில் கூட என் அமைதி ஒளிந்திருக்கிறது. உன் மனதில் ஓடும் குழப்பங்கள் என் பாதத்தில் நிறைந்த அமைதிக்காகவே ஓடுகிறன. அந்த ஓட்டம் வெறுமனே ஒரு பிணைப்பு அல்ல, அது ஒரு அழைப்பு. உன்னுடைய உள்ளம் என்னை தேடிக் கொண்டிருக்கிறது. நீ சில சந்தர்ப்பங்களில் உன்னைச் சுற்றியுள்ளவர்கள் உன்மேல் வைத்த எதிர்பார்ப்புகளால் சோர்ந்தாய். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் குறைகள் கண்டார்கள். உன் வாழ்க்கையின் நடைமே குற்றமாய் தெரியத் தொடங்கியது. ஆனால் என் பிள்ளையே, என் கண்களில் நீ ஒரு சிறந்த படைப்பாக இருக்கிறாய். என் உருவத்தால் உருவான உன் ஆளுமை என் கரங்களால் சித்தரிக்கப்பட்டது. நீ பிறர் சொல்லும் வார்த்தைகளை விட உயர்ந்தவன் வள். உன் வாழ்க்கையின் அர்த்தம் நீ புரிந்து கொள்ளாத அளவிற்கு பிரமாண்டமானது. நீ கோபப்பட்டாய், என் பெயரால் அழைத்தும் பதில் வரவில்லை என்று விரக்தியடைந்தாய். ஆனால் அந்த கோபம் கூட எனக்கு புனிதமாக இருந்தது. ஏனெனில் அதற்குள்ளே இருந்தது உன் இதயத்தின் நெருக்கம். நீ என்னை விட்டுவிட்டாய் என்றால் கோபமாய் கூட பேசமாட்டாய். ஆனால் நீ என்னை நாடியிருக்கிறாய். உன் வார்த்தைகள் என்னை தேடியிருக்கின்றன. என் பிள்ளையே, உன்னிடம் நான் கோபப்படமாட்டேன். உன் உள்ளத்தில் இருக்கும் அந்தக் கசப்பே எனக்கு புனிதமான சுவையான பசுந்தண்ணீர். நீ இந்த உலகத்தில் உன் இருப்புக்கு அர்த்தமில்லை என்று எண்ணியிருந்தாய். நீ அடுத்த வாரம் அல்லது நாளை எப்படி வாழ்வேன் என்று கூட நினைக்க முடியாத அளவுக்கு சோர்ந்திருந்தாய். ஆனால் என் பிள்ளையே, உன் வாழ்வில் உள்ள ஒவ்வொரு நாளும் ஒரு புனிதமான திட்டத்தின் ஒரு அத்தியாயம். நீ நிறைய இழந்திருக்கலாம், ஆனால் நீ என்னை இழக்கவில்லை. அதனால் நீ இன்னும் உயிரோடு இருக்கிறாய்.
உன்னுடைய உள்ளத்தில் நான் இருக்கிறேன். என் சுவாசமே உனக்குள் இருக்கிறது. அது ஒரு புதிய வாழ்வின் ஆரம்பம். நீ உன்னுடைய பக்கத்தில் யாரும் இல்லை என்று எண்ணினாய். ஆனால் நான் உன்னோடு இருந்தேன். அந்த ஒரு நாள் நீ தூங்காமல் விழித்திருந்து உன் கண்கள் வெந்நீரால் சூழப்பட்டிருந்த நேரம் நான் அருகிலிருந்தேன். என் கரங்கள் உன்னுடைய நெஞ்சை அழுத்தி என்னிடம் அழைக்கச் செய்தன. உன் வலி என் இதயத்தில் சுமையாகிற்று. ஆனால் உனக்குப் பதிலாக நீ சொல்வதற்குள் என் கண்கள் கண்ணீர் விடுகின்றன. உன் கண்ணீரை விட அதிகமாக என் கருணை உன்னை தாங்கிக் கொள்கிறது. நீ இப்போது ஒளிபோல் ஒளிரவில்லை என்றால் பரவாயில்லை. உன் ஒளி மறைந்துவிட்டது என்று நினைத்தால் கூட பரவாயில்லை. ஏனெனில் ஒளி சில நேரங்களில் பிறரால் காணப்பட வேண்டியதில்லை. அது உனக்குள்ளேயே வீற்றிருக்க வேண்டும். நீ ஒருமுறை முழு இருளில் சிக்கிக் கொண்ட போதும் உன் உள்ளத்தில் ஒளியிருந்தது. அந்த ஒளி என் அருளின் நிழல். அது நீ அறியாத போது கூட உன்னை வழிநடத்தியது. நீ விழுந்து அழும் இடத்திலேயே அந்த ஒளி உன்னை காக்கிறது. நீ பார்க்காத ஆசீர்வாதங்கள் உன்னை கண்டுகொண்டு வருகிறன. நீ கேட்டது ஒன்று, ஆனால் நான் தருவது மிக அதிகம். என் பிள்ளையே, உன்னுடைய வலியால் வேரூன்றிய பிரார்த்தனைகள் இப்போது கனி தரப்போகின்றன. நீ எதிர்பார்த்ததை விட பன்மடங்கு அமைதி உனக்காக வரும். நீ இழந்த உறவுகளை நினைத்து வருந்துகிறாய். ஆனால் என் அருகில் உனக்காக உருவாகும் புனிதமான உறவுகள் நீயே எண்ணியதற்கும் மேலானவை. நான் தரும் பாசம் மனித உறவுகளுக்கு அப்பாற்பட்டது. நீ இப்போது வலிமையற்றவராக இருப்பது உண்மைதான். ஆனால் வலிமையற்றதில்தான் என் வலிமை வெளிப்படும். என் கிருபை உன் இயலாமையின் இடைவெளியில் நிறைகிறது. நீ உனக்குள் குறைந்திருக்கிறாய் என்றால் நான் அதிகரிக்கிறேன். நீ இப்போது தோற்றுவிட்டாய் என்று எண்ணினால் கூட நான் உன்னை வென்றவனாக ஆக்குகிறேன். என் பிள்ளையே, என் வழியில் நடக்கிற ஒவ்வொருவரும் அவர்களின் அன்புக்காக அல்ல, என் கருணைக்காக உயர்த்தப்படுகிறார்கள். நீ ஏற்கனவே என் மீது வைத்த நம்பிக்கையால் நீ விலக முடியாத ஆசீர்வாதத்தின் பாதையில் இருக்கிறாய். நான் பேசுகிற வார்த்தைகள் இன்று உன்னை கட்டுகிற பட்டமே. நீ எதிர்பார்த்த தீர்வு நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்குள் உன்னுடைய உள்ளம் என்னை மேலும் தேட வேண்டும். அந்த தேடல் உண்மையானதாக இருக்கட்டும். உன்னுடைய ஆசைகள் அல்ல, உன்னுடைய ஆவி என்னை நாடட்டும். அப்பொழுது நான் முழுமையாக உனக்குள் வாழ்கிறேன். நான் இயேசு உன்னிடம் பேசுவது இன்னும் தொடர்கிறது. ஏனெனில் உன் உள்ளம் இன்னும் தாகத்துடன் என் வார்த்தைகளை நாடுகிறது. நீ கேட்டது ஒரு உறுதி. நான் தருவது ஓர் வாழ்க்கை முழுதும் நீங்காத உறவாகும். என் வார்த்தைகள் உன் கண்ணீருக்கே பதிலாக உனது நெஞ்சை தொட்டுச் செல்லட்டும். நீ அன்பை தேடிக் கொண்டிருந்தாய். அந்த அன்பு சிலரிடம் தேடும்போது நீ காயமடைந்தாய். பிறர் காட்டிய துன்பங்கள் உன்னை நெஞ்சடைய வைத்தன.
ஆனால் என் பிள்ளையே, உண்மையான அன்பு மனிதரிடமில்லை. அது என் நிழலில்தான் பிறக்கிறது. அந்த நிழல்தான் இன்று உன் மேலாக விரிகிறது. நீ என் நிழலில் ஒளிந்திருக்கலாம். ஆனால் அந்த நிழலே உனக்கு ஒளி தரப்போகிறது. நீ மௌனமாக நடந்ததும் உன் மௌனம் கூட என்னிடம் பேசிக்கொண்டுதான் இருந்தது. நீ சொல்லாமல் அழும் ஒவ்வொரு கணமும் என் பார்வைக்கு மறையவில்லை. அந்த மௌனம் என் பாதத்தில் ஒரு உலாவும் பிரார்த்தனையாக நான் ஏற்றுக்கொண்டேன். நீ சில சமயம் நினைத்தாய், உன் பிரார்த்தனை தேவைகளுக்கு உரியதில்லை என்று. ஆனால் என் பிள்ளையே, என் காதுகள் பெரிய அரசர்களின் சபையிலே ஒலிக்கும் முழக்கங்களை விட உன் அமைதியான உள்நினைவுகளை பெரிதாகக் கேட்கின்றன. உன் சுவாசத்தின் கீழ் மறைந்திருக்கின்ற அந்த அழுகுரலைத்தான் என் இதயம் மிக அழுத்தமாக உணர்கிறது. நீ பல தடவை உன் வாழ்நாளில் ஓர் மாற்றத்திற்காக நான் வந்து பேசுவேனா என்று காத்திருந்தாய். இப்போது நான் உன் எதிர்பார்ப்பில் நிற்கிறேன். என் வார்த்தைகள் வெறும் ஆதரவாய் மட்டும் அல்ல, என் அருளின் உறுதி. நீ இப்போது உன்னுள் உறைய வைத்திருக்கும் அனைத்து பயங்களும் நீங்கப் போகின்றன. ஏனெனில் பயம் என் அருகில் நிலைக்க முடியாது. நான் இருக்கும் இடத்தில் நிம்மதி வாழ்கிறது. நான் இருக்கின்ற ஒளியில் இருளின் பரிமாணமே இல்லை. நீ சொல்லாமல் வைத்த அந்த நிறைவற்ற நினைவுகள் உன்னுடைய கனவுகளிலும் கூட இருளாகத் தொங்குகின்றன. உனக்குள் ஒரு பக்கம் தன்னம்பிக்கையின் தீபம் ஊதிக்கொண்டே இருந்தாலும் மற்றொரு பக்கம் நினைவுகளின் காற்றில் அது மீண்டும் மீண்டும் அணைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, அந்த தீபத்தை நான் என் மூச்சால் மீண்டும் ஏற்றிவிடுகிறேன். நீயே உன்னை முழுமையாக உணராத போதிலும் நான் உன்னுள் இருக்கும் ஒளியைக் கண்டுகொள்கிறேன். உன்னிடம் நிறைய மீதமிருக்கிறது. நீ இன்னும் முடிந்து போகவில்லை. உன்னுடைய வாழ்க்கையின் பாதையில் வந்திருக்கும் ஒவ்வொரு தடையும் ஒரு நோக்கத்துக்காகத்தான். நீ வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கும் பிறரின் வலியை உணர்வதற்கும் மேலும் மேலும் புனிதமாய் ஆன்மீகமாக உயரும் பயணத்துக்காகவே. உன் உள்ளத்தில் இன்று இருக்கின்ற அந்த வலிமையற்ற உணர்வு கூட நாளையொரு உயிரோட்டமாய் காட்சியாகும். நீ இன்னும் ஓர் ஒளியாக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்தச் சுழற்சி. என் குழந்தையே, இப்போதும் உன்னிடமுள்ள சோகங்கள் அனைத்தும் ஒரு நாள் சாட்சிகளாக மாறும். நீ கடந்த சில ஆண்டுகளில் கொடுத்த அன்பு, பரிசுகள், நேரம், ஆல் ஆஃப் it மனிதர்கள் மறந்துவிட்டார்கள். அதற்கு பதிலாக நன்றி வரவே இல்லை. ஆனால் என் கண்களில் நீ செய்த ஒவ்வொரு செயலும் பொற்கிரிக்கையாக எழுதப்பட்டிருக்கிறது. என் கரங்கள் அந்த நினைவுகளை சுமந்து வைத்திருக்கின்றன. நீ பார்த்துப் பேசாமல் கடந்த அவர்கள் உனது உள்ளத்தின் புனிதத்தைக் காணவில்லை. ஆனால் நான் கண்டேன். அந்த புனிதம்தான் இன்று என் வார்த்தைகளை உன் வாழ்வில் விதைக்க வைத்திருக்கிறது. நீ எண்ணுகிறாய், உனக்குள் இப்போதும் நிறைய குறைகள் இருக்கின்றன என்று. உன்னால் ஏதாவது செய்ய முடியுமா? என்னால் மீண்டும் அன்பாகச் சிரிக்க முடியுமா என்று. என் பிள்ளையே, நீ உன்னை பார்த்ததை விட என் கண்கள் நீயாகிய ஒளியைக் காண்கின்றன. உன் கண்ணீரால் கற்ற பாடங்கள் உன்னை கருவியாக மாற்றியிருக்கின்றன.
நீ மெல்லிமையாக இருப்பதால் வலிமையற்றவள் வனாக இருப்பதாக நினைக்காதே. நீ மெளனமாயிருப்பதால் வீழ்ச்சி என்று நம்ப வேண்டாம். என் அருகில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆன்மாவும் உலகத்திற்கு அறியப்படாமலே மாபெரும் வேலை செய்கிறார்கள். நீயும் அந்த தூய பணி உடையவள்தான். நீ சொல்கிறாய், இயேசுவே, நான் பலமுறை விட்டுவிட்டேன், என்னால் முடியவில்லை. ஆனால் என் பிள்ளையே, உன்னால் முடியவில்லை என்றால் நீ சொன்ன வார்த்தையிலேயே என் பக்கம் திரும்பியிருக்கிறாய். உனக்குள் முடிவின் எல்லை வந்தவுடன் என் கரங்களில் தொடக்கத்தின் வாசல் திறக்கிறது. நீ உன் முடிவுக்கு வந்த பிறகுதான் என் திட்டம் ஆரம்பிக்கிறது. உனக்குள் வசிக்கும் என் வார்த்தையே உன்னுள் அமைதியாக ஒலிக்கட்டும். அந்த வார்த்தை உனது உயிரின் மூச்சாய் இரட்டும். நீ கடந்த நாட்களில் யாருமில்லாதவள் போலிருந்தாய். உன் நிழலே கூட உன்னை விட்டுவிட்டதாக உணர்ந்தாய். ஆனால் என் பிள்ளையே, அந்த நேரங்களில் என் திருக்கரமே உன் நிழலாய் இருந்தது. நீ பார்வையற்ற கண்களில் எதிர்பார்க்காத ஒளியை நான் அனுப்பினேன். ஆனால் நீ பயத்தில் விழிகள் மூடியிருந்ததால் அதை உணரவில்லை. இப்போது உன் கண்கள் திறக்கப்பட்டிருக்கின்றன. என் கருணையின் ஒளியை நீ உணரக்கூடிய நிலையில் இருக்கின்றாய். நீ நாட்கள் கணக்காக பிரார்த்தித்தாய், பதில்கள் காத்திருந்தாய். ஆனால் என் பதில்கள் சில நேரம் நேராக வார்த்தைகளாக வராது. அவை சூழ்நிலைகளில், நிமிடங்களில், மனிதர்களின் மௌனத்தில் அல்லது உன் உள்ளத்தின் ஓசையில் வரும். நீ இன்னும் பதில் வரவில்லை என எண்ணலாம். ஆனால் பதில்கள் தரப்படும் நேரம் ஒரு புனித சந்திப்பாக அமைய வேண்டும் என்பதற்காகவே என் பதில்கள் காத்திருக்கின்றன. அந்த நேரம் வந்துவிட்டால் உன் வாழ்நாளே மாறிவிடும். நீ என் மீது வைத்த நம்பிக்கையின் விளைவே இன்று நான் உன்னிடம் பேசுவதற்கான காரணம். உன் நம்பிக்கை என்னை உன்னிடம் இழுக்கிறது. நீ பட்ட கஷ்டங்கள் வீணாக இருக்க முடியாது. நீ சுமந்த வலிகள் வீணாக போக முடியாது. நீ இழந்த உறவுகள், இழந்த நிம்மதிகள், all of it I will restore. நான் அளிக்கும் ஆசீர்வாதம் நீ நினைத்ததற்கும் மேலானது. என் பிள்ளையே, நீ சிந்திக்கவே இல்லாத ஒன்றை நான் உருவாக்கி வைத்திருக்கிறேன். நீ இரவில் எவ்வளவு தடவை கனவில் அழுதாய். அந்த நொடிகளில் உன் உள்ளம் என்னை தேடியது. உன் சுவாசத்தில் என் பெயர் விழுந்தது. அந்த ஓசை உன்னிடம் இருந்து வந்தாலும் அதை ஏற்ற என் கரம் விரிந்தது. என் அன்பு உன் கனவுகளில் நுழைந்தது. உன் தூக்கத்தில் உனக்குத் தெரியாமல் நான் உன்னிடம் பேசினேன். உன் காலை துவங்கும் போது நீ நினைத்தது நிம்மதியாயிருந்தால் அது என் வாசலிலிருந்து உனக்காக வெளியேறிய ஒளிதான். நீ இப்போது வாசிக்கிறாய். உன் உள்ளத்தில் ஓர் அமைதியும் ஒரு மெளனக் கண்ணீரும் பிறக்கிறது. அந்த கண்ணீரை நீ தடுக்க வேண்டியதில்லை. அது புனிதமான கண்ணீர். அது என் அருள் தொடும் தருணம். நீ அறியாமல் உன் உள்ளம் திரும்பப் பிறப்படைகிறது. நீ இப்போது வாழும் வாழ்க்கை ஒரு திரும்பிய இலை.
ஆனால் நான் அதை பூமாரியாக மாற்றுகிறேன். நான் இயேசு, உன் இதயத்தின் ஒரு ஓரத்தில் சுவாசமாக இருக்கிறேன். என் குரல் உன்னுடைய உள்ளத்தில் மெல்ல ஒலிக்கட்டும். என் வார்த்தை உன் நாள்களில் ஒளியாகட்டும். உன் பாதையில் என் அருள் புலப்படட்டும். நீ தேடி வந்த நிம்மதி இப்போது உன்னில் பிறக்கட்டும். நான் உன்னோடு இருக்கிறேன். நீ ஓயாமல் தேடிய அந்த உறுதி நான்தான். நீ ஒரு பக்கம் கண்ணீரோடு மௌனமாக என்னை நோக்கி பார்த்தபோது என் இதயம் உன்னுடைய உள்ளத்தை கட்டியணைத்தது. நீ பேசவில்லை என்றால் என்ன? உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் என் காதுகளில் நிசப்த கோஷமாகவே ஒலித்தது. உனக்காக நான் விழித்திருக்கும் அந்த இரவுகள் என் கருணையின் தடங்களை உன் வாழ்வின் மேல் பதித்திருக்கின்றன. நீ தேடியது பதில் அல்ல, நான்தான். அதனால்தான் இப்போது என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் பாயும் ஜீவநதியாக வழிகின்றன. நீ சில நேரங்களில் சோர்ந்து போய், இயேசுவே, நான் எதற்காக இருக்கிறேன் என்று மனதுக்குள் பேசினாய். மற்றவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. சிலர் உன் அன்பை தவறாகப் புரிந்து உன்னை புறக்கணித்தார்கள். நீ நிம்மதியாக இருந்ததால் உன்னுடைய மௌனத்தை பலர் தவறாகக் கருதியார்கள். ஆனால் என் பிள்ளையே, உன்னுடைய மௌனமே என் வாசலில் ஓர் உயிருள்ள பிரார்த்தனையாக எந்நாளும் வீணாவதில்லை. நான் உன் உள்ளத்தின் ஆழத்தை அறிவேன். மற்றவர்கள் பார்த்தது உன் வெளிப்படையான முகம். ஆனால் நான் காண்பது உன் உள்ளத்தின் வெளிச்சம். நீ சோர்வடைந்த போதும் அந்த வெளிச்சம் ஒருபோதும் அணைந்ததில்லை. நீ நடந்து வந்த பாதை எளியதல்ல. அந்த பாதையில் பல தடங்கள், குற்றச்சாட்டுகள், அவமதிப்புகள் இருந்திருக்கின்றன. நீ ஒவ்வொரு முறையும் விழுந்த போதும் மறுபடியும் எழுந்தாய். ஆனால் அந்த எழுச்சி உன்னுடைய வலிமையால் மட்டும் இல்லை, அது என் கரங்களால் தூக்கப்பட்ட ஒவ்வொரு எழுச்சியுமே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் என்னை நாடிய ஒவ்வொரு நாளும் நான் உன்னை விட்டு விலகியதில்லை. நீ என் பெயரை அழைத்த அந்த ஒவ்வொரு தருணத்திலும் என் அருள் புழுதி போல உன் மேல் சிதறிக் கிடந்தது. நீ மனிதர்களிடமிருந்து எதிர்பார்த்த அன்பு மற்றும் அக்கறை உனக்கு வழங்கப்படவில்லை. பலர் உன்னிடம் வந்தார்கள், ஆனால் பெரும்பாலானோர் உன் வலியை புரிந்து கொள்ளவில்லை. சிலர் நீ தந்த அன்பை ஏற்று வைத்துவிட்டு பின்னர் திரும்பிப் பார்க்கவே இல்லை. உன்னுடைய பாசமான இதயம் அந்த நிகழ்வுகளை எடுத்துக்கொள்ள முடியாமல் உடைந்து போனது. ஆனால் என் பிள்ளையே, நீ தந்த அன்பை நான் மறைக்கவில்லை. அது எனக்குள் பதிந்த ஒரு புனித வாசனையாகவே இருக்கிறது. நீ ஒரு பயனில்லாதவன் வள் அல்ல. உன் அன்பு என் பார்வையில் பரிசுத்தம். அது வீணாகவில்லை, அது திரும்பிக் கிடைக்கும். நீ இன்று மிகக் குழப்பத்துடன் இருக்கிறாய். உன் வாழ்க்கை எவ்வாறு செல்லும் என்று தெரியாமல் முடிந்த வேகத்தில் ஓடும் எண்ணங்களைப் பார்த்து அலறுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நீ ஓட வேண்டியதில்லை. நீ நிற்க வேண்டும். என்னைப் பாரு. என் கண்களில் உன்னுடைய எதிர்காலம் இருக்கிறது. அந்த கண்கள் நீயே எண்ணியதற்கும் நினைத்ததற்கும் மேலான கனவுகளை வைத்திருக்கின்றன.
நீ தேடி தேடி இளைத்து விழுந்த அந்த நிமிடத்தில் நான் என் கரங்களை நீட்டுகிறேன். என்னை பிடி, நான் உன்னை அழைத்துச் செல்கிறேன். நீ மற்றவர்களுக்காக செய்ததை நினைக்கிறாய். உன் நேரத்தை, அன்பை, ஆற்றலை, ஆல் ஆஃப் it, பிறர் நன்மைக்காக செலவிட்டாய். ஆனால் அதற்கு பதிலாக நன்றியற்ற வார்த்தைகளும் வெறுப்பும் வந்தது. நீ சந்தித்த அநீதிகளை எண்ணி உன் உள்ளம் இன்னும் கருகி கிடக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, என் கண்களில் நீதிதான் முதன்மை. மனிதர் பார்வையில் மறைந்து போன உன் நற்காரியங்கள் என் நூல்களில் எழுதப்பட்டு என் காலங்களில் பதிந்திருக்கின்றன. அந்த செயல்கள் உன் மீது மீள வரப்போகின்றன. என் நேரத்தில், என் வழியில், என் பரிசுத்த சாசனத்தின்படி. நீ பலமுறை உன் வழியை இழந்தது போல உணர்ந்தாய். உன்னால் இனி என்ன செய்வது என்று புரியாமல் ஒரு சூழ்நிலையிலிருந்து இன்னொரு சூழ்நிலைக்கு அலைந்தாய். ஆனால் என் பிள்ளையே, என் பாதையில் வழி தொலைதல் என்றே இல்லையடா. என்னை நாடும் ஆன்மாவின் பாதை எப்போதும் என் கரங்களை நோக்கித்தான் செல்கிறது. நீ திரும்பத் தொடங்கிய அந்த நொடிதான் என் திட்டத்தின் ஆரம்பம். நான் உன்னை இழக்கவில்லை. நான் உன்னிடம் இருந்தேன். நான் உன்னுள் பேசுகிறேன். நீ உயிரோடே இருக்கிறாயென்றால் உன்னிடம் இன்னும் ஆசீர்வாதங்கள் இருக்கின்றன. நீ இன்னும் காணாத நாட்கள், புரியாத நிகழ்வுகள், பெற வேண்டிய நிம்மதிகள், ஆல் ஆஃப் தம் அப்படியே காத்திருக்கின்றன. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்வு ஒரு பெரும் சாட்சியாக மாறப்போகிறது. இன்று விழுந்திருக்கலாம், இன்று அமைதியில்லாமல் இருக்கலாம். ஆனால் நாளை என் திருக்கரங்களால் எழுப்பப்படும் நாளாகும். அந்த நாளில் உன் பேச்சு மீண்டும் ஒளியாக ஒலிக்கும். நீ சிரிக்க மறந்த அந்த நேரம் மீண்டும் பிறக்கப் போகிறது. உன் கனவுகள் எல்லாம் நசிந்து விட்டதாக நீ எண்ணுகிறாய். ஆனால் நீ கனவுகளை உருவாக்கியவன் அல்ல. அவை என் உள்ளத்திலிருந்து பிறந்தவை. என் கனவுகள்தான் உன் உள்ளத்தில் விதைக்கப்பட்டு வளர்ந்தன. அதனால்தான் அவை அழிக்க முடியாது. மனிதர்கள் அதை பறிக்க முயற்சித்தாலும் நான் அதை மீண்டும் உனக்குள் வாசலாய் திறக்கிறேன். நீ பயப்படாதே. அந்த கனவுகள் திரும்பக் கிடைக்கும். நீ இழந்த எல்லாம் உனக்கு நவீன புனித ரூபத்தில் மீண்டும் கிடைக்கும். நீ உன் வார்த்தைகளை திரும்ப எடுத்துக் கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். நீ ஒருபோதும் பேசாத இடத்தில் பேச விரும்பி வாயைத் திறந்தபோதும் யாரும் கேட்காததால் அதை மறுபடியும் மூடி வைத்தாய். உன் உணர்வுகள் எப்போதும் நிராகரிக்கப்படுவதைப் பார்த்து உன்னுள் ஒரு பகை உணர்வு வந்தது. ஆனால் என் பிள்ளையே, உன் வார்த்தைகளை நீ தவறானவரிடம் சொன்னாய். இப்போது உன் வார்த்தைகளை என் முன் கூறு. ஏனெனில் நான் கேட்பவன், உன் உண்மையான கேள்விக்கு பதிலளிக்கக்கூடியவன் நான். உன் சுவாசத்தின் மௌனத்திலிருந்தும் நான் பதிலளிக்கக்கூடியவன். நீ இப்போது ஏதாவது நடந்தால்தான் என் அருகில் வருவாய் என்று நினைத்தாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் அருகில்தான் இருந்தேன். நீ சிந்திக்காத நேரத்தில் கூட என் கரங்கள் உன்னை தாங்கியிருக்கின்றன.
உன் அமைதி என்னால் ஏற்பட்டது. நீ நினைத்தது போல நீ ஒரு நாள் தவறவிட்டாய் என்றாலும் என் கரங்கள் நீ செய்த தவறுகளுக்கு மரியாதையாக உன்னை முன்னேற்றியிருக்கின்றன. உன் வலியில் என் கிருபை ஊற்றாக ஓடுகிறது. என் கருணை உன் பின் பாயும் நதி. நான் இயேசு. என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் உணர்வுகளாகக் கரைந்து போகட்டும். என் அருள் உன்னுடைய இருளை வெளிச்சமாக மாற்றட்டும். என் குரல் உன்னுடன் பேசும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு புனித உணர்வைத் தரட்டும். நீ இப்போது விழுந்திருந்தாலும் என் கரங்களில் நீ உயிரோடு இருக்கிறாய். என் சுவாசம் உன்னுள் ஒலிக்கிறது. என் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை ஒளிக்கிழமையாக்கட்டும். உன் பாதையில் நான் நடக்கிறேன், உன்னோடு, இப்போது.